Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், பி.ஆர்.பந்தலு இயக்கி சிவாஜி நடித்த எட்டு படங்கள் ஓடியதா அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பி.ஆர்.பந்தலு இயக்கி சிவாஜி நடித்து நன்றாக ஓடிய படங்கள், ஓரளவு நன்றாக ஓடிய படங்கள், சுமாராக ஓடிய படங்கள் இவற்றை இந்த வீடியோவில் காண்போம். முதலில் தங்கமலை ரகசியம். இந்த படம் நூறு நாள் ஓடி நன்றாக ஓடிய படமாகும். அடுத்து சபாஷ் மீனா. இந்த படம் நூற்றி இருபது நாட்கள் வரை ஓடி நன்றாக ஓடிய படமாகும். அடுத்து வீரபாண்டிய கட்டபொம்மன். இந்த படம் நூற்றி எண்பத்தி ஆறு நாட்கள் வரை ஓடி மிக நன்றாக ஓடிய படமாகும். அடுத்து குழந்தைகள் கண்ட குடியரசு. இந்த படத்தில் சிவாஜி கணேசன் கௌரவ வேடத்தில் தான் நடித்திருப்பார். இந்த படம் சுமாராகவே ஓடியது. அடுத்து கப்பலோட்டிய தமிழன். இந்த படம் எண்பது நாட்கள் வரை ஓடி ஓரளவு நன்றாக ஓடிய படமாகும். அடுத்து பழையபாண்டியா. இந்த படம் அறுபத்தி மூன்று நாட்கள் வரை ஓடி ஓரளவு நன்றாக ஓடியது. அடுத்து கர்ணன். இந்த படம் நூறு நாட்கள் ஓடி நன்றாக ஓடிய படமாகும். அடுத்து முரடன் முத்து. இந்த படம் ஐம்பத்தைந்து நாட்கள் வரை ஓடி சுமாராக ஓடிய படமாகும். ஆக இந்த எட்டு படங்களும் பி.ஆர்.பந்தலு இயக்கி சிவாஜி நடித்த படங்களாகும். இதற்கு பின்னர் பந்துலு எம்ஜிஆரை வைத்தும் மற்ற பிற நடிகர்களை வைத்தும் படம் இயக்க ஆரம்பித்து விட்டார். ஒரு சில படங்கள் தவிர நிறைய படங்கள் அவ்வளவு சரியாக ஓடவில்லை. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.